சின்னக்கானலில் வாகன விபத்தில் ஒரு குடும்பத்தில் 3 பேர் மரணம். சின்னக்கானல் திடீர் நகர் பகுதியைச் சேர்ந்த மணியின் மனைவி அஞ்சலி, மகள் அமையா, ஜென்சி போன்றவர்கள்தான் மரணமடைந்தது. சின்னக்கானல் செம்பகத்தொழுத்து குடிக்கு அருகில் கட்டுப்பாட்டை இழந்த ஸ்கூட்டர் விபத்தில் சிக்கியதில் அம்மா, மகள் உட்பட 3 பேர் மரணமடைந்தனர். திடீர் நகர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டனின் மனைவி அஞ்சலி, மகள் அமையா, மணிகண்டன் சகோதரன் செல்வத்தின் மனைவி ஜென்சி போன்றவர்கள்தான் மரணமடைந்தது. மாலை 5 மணிக்கு தான் விபத்து. எர்ணாகுளம் கும்பலாங்கி பகுதியைச் சேர்ந்தவர்தான் அஞ்சலி. எர்ணாகுளத்தில் தனியார் நிலையத்தில் மணிகண்டன் வேலை செய்கிறார். கடந்த தினம் இவர்கள் குடும்பமாக வீட்டிற்கு வந்தது. 2 மாதம் முன்புதான் செல்வத்தின் சண்முகவிலாசம் பகுதியைச் சேர்ந்த ஜென்சிக்கு திருமணம் நடைபெற்றது. மதியத்திற்கு பின்பு அஞ்சலி மகள் ஜென்சியுடன் சூரியநெல்லிக்கு சென்று திரும்புவதற்கிடையில்தான் விபத்து நடைபெற்றது. செம்பகத்தொழுத்துக்குடிக்கு அருகில் ஆபத்தான இறக்கத்தின் வளைவில் திரும்பும்போதுதான் 25 அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. ஸ்கூட்டியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட இவர்களின் தலைக்கும் நெஞ்சிற்கும் பலத்த காயங்கள் ஏற்பட்டன. அமையா அந்த இடத்திலே மரணமடைந்தார். அஞ்சலியை அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கிடையில் மரணமடைந்தார். இருவரின் உடல் அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளன. காயமடைந்த ஜென்சியை தேனி மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்வதற்கிடையில் தான் மரணமடைந்தது. மூவரின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின்பு உறவினர்களுக்கு விட்டுக் கொடுக்கப்படும். சாந்தன்பாறை காவல்துறையினர் மேல் நடவடிக்கைகள் ஆரம்பித்தனர். நியூஸ் பீரோ ராஜகுமாரி.